ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்ன பொருட்கள்லாம் சேல்ஸுக்கு வந்திருக்குன்னு சொல்லி பார்த்துருவோமா? முதல்ல இருக்குது மூணு வந்து கிஃப்ட் பாக்ஸு. இதுக்கு முன்னாடி வேற ஒரு மாடல் வந்திருந்து அது இப்போ அவைலபிள் இல்லை பார்த்துருங்க. அது வேலை நடந்துட்டு இருக்கு. இது அதை விட அழகான பின்னல் அமைப்புள்ள சூப்பரான கூடை பார்த்துருங்க. மூணு அடுக்குது, அதே மாதிரி தான் சைடில் அதில் வச்சிரும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி. இதே மாதிரி நிறைய கலர்ஸில் இருக்குது. இப்போ அந்த பச்சை கலர் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது பார்த்தீங்களா? மொத்தம் அதில் ஏழு உள்ள ரவுண்ட்ஸ் இருக்கும், சரியா? மூடி எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு செடி வளர்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரிப்பட்ட பனை ஓலையிலேயே செடிகள் தொங்க போடக்கூடிய கூடை இருக்குது பார்த்துருங்க. டெக்கரேஷனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கட்டிங் போர்டு. இந்த கட்டிங் போர்டு வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு வந்த முதல் கட்டிங் போர்டு மாடல். அதில் வந்து புஷ் வச்சுருந்து நாலு புஷ் வச்சுருந்து. அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, அக்கா புஷ் இல்லாமல் கொண்டு வாங்க, அதுதான் இன்னும் நல்லா இருக்கும்னு சொன்னனால புஷ் வைக்காமல் அதே கட்டிங் போர்டு கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் ஃப்ரூட் பேஸ்கெட்டு பார்த்தீங்களா, நாலு கலரில் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் சொல்லிக்கலாம். இல்லை இது மூணு கலர் தான் அதில் இருக்குது. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்மக்கிட்ட எப்பவும் அவைலபிளாக இருக்கக்கூடிய சிரட்டை கரண்டி. அதுக்கப்புறம் இப்படி தள்ளி கொண்டு போனால் இது வந்து கூடை, பனை ஓலையில் இது ஒரு வகையான கூடை, ரொம்பனா ரொம்ப அழகாக இருக்குது பார்த்துருங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் இடிகல்ல இதில் வந்து ஓவல் ஷேப் இப்போ நம்மகிட்ட அவைலபிள் இல்லை, ரவுண்டு மட்டும் தான் நிறைய பீஸ் அவைலபிளாக இருக்குது, சரியா? ஸ்க்ரீனுக்கு மேலே தெரிய நம்பரில் வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் யாருக்காவது பெண்டிங் இருந்தால் அந்த ஜிபே நம்பரில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், சரியா? Thank you.